Siddharth சங்கரோட பாய்ஸ் படத்தில் ஹீரோவாக அறிமுகமானவர். அதற்கு முன்னாடி மணிரத்னத்திட்ட உதவி இயக்குனராக வேலை செஞ்சவர். எல்லாத்த விட நம்ம எழுத்தாளர் மறைந்த சுஜாதா அவர்களின் உறவினர் அப்படிங்கிற அந்த அடையாளங்களோட தான் தமிழ் சினிமாவில் வலம் வந்தார் நம்ம siddharth அவர்கள். ஆனால் பாய்ஸ் படம் சித்தார்த்துக்கு பெரிய அளவு அங்கீகாரம் கொடுத்ததோ இல்லையோ, தெலுங்குல பிரபுதேவா இயக்கிய ஒரு படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அதுதான் தமிழில் ஜெயம் ரவி திரிஷா நடிப்பில் வெளிவந்த சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும். இந்த படத்தோட ஒரிஜினல் தான் siddharth நடிச்சது. பிரபுதேவா டைரக்ஷனில் வேற லெவல் தெரிகிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல மிகப்பெரிய அளவில் வலம் வந்தார் siddharth அவர்கள். டாப் 5 ஹீரோஸில் அவரும் ஒருத்தர். அதுவும் இளம் ஹீரோ, துடிப்பான ஒரு ஹீரோ, ஏகப்பட்ட வெற்றி பல தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தார். ஆனால் அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய ஆணவ பேச்சு அல்லது வந்து தைரியமாக பேசுகிறேன், கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறங்கிற பேரில் வந்து சில அனாவசிய ஸ்பீச்சுகள் விட அங்கிருந்த மீடியாக்களுக்கும் சித்தார்த்துக்கும் முட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் மீடியா ஒரு முடிவெடுத்தாங்க, siddharth நடித்த எந்த படத்தையும் நாங்கள் விளம்பரம் செய்ய மாட்டோம், அவரை நாங்கள் இன்டர்வியூ எடுக்க மாட்டோம், அவருடைய ப்ரெஸ் மீட்டுக்கு போக மாட்டோம் அப்படி இப்படின்னு. இதனாலேயே siddharth வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அவருக்கு படங்கள் பெருசாக வரல. அப்படிப்பட்ட சித்தார்த்துகள் மீண்டும் தமிழில் கவனம் செலுத்தி படங்கள் பண்ண ஆரம்பித்தார். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவள் அப்படிங்கிற ஒரு ஹிட் படத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமா பிடித்த ஒரு படமாக சித்தா அப்படிங்கிற படத்தையும் கொடுத்தாரு. ஸோ siddharth ஒரு நல்ல நடிகர்ப்பா அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் தான் indian 2 படத்தோட ப்ரொமோஷனில் கலந்துக்கிற சித்தார்த்தர்கள் எங்கே போனாலும் தன் பெருமை பேசுவதும், kamal Shankar Indian 2 வேற லெவலில் வந்திருக்கு அப்படின்னு அதை வந்து பாசிட்டிவாக சொல்கிறது வேற, கேட்குறவங்க காது புளிச்சு போகிற மாதிரி தற்பெருமை பேசி பேசி பேசியே சித்தார்த்தை இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கூப்பிட்டு வராதிங்க சார் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிற அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் பரிகாரமாக அந்த படமே தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் சித்தார்த்தை எல்லாரும் கழுவி ஊற்ற ஆரம்பித்தாங்க. indian 2 ஓடாத காரணமே ஸ்கிரிப்டோ மேக்கிங்கோ அப்படிலாம் இல்லைடா, நீ ஓவராக பேசுன பார்த்தியா அதான்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாடா படுத்தி இருக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் சித்தார்த்துக்கு அதுக்கு போகாமையாக இருக்கும். இதோ இப்போ கொடுத்த சித்ரா லட்சுமணன் சார்கிட்ட கொடுத்த அந்த டூரிங் டாக்கிஸ் இன்டர்வியூவில் வந்து siddharth வந்து சொல்லியிருக்காரு, நம்ம ஒரு படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு ஆடிட்டு சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காம கூட போவோம். அவங்க சொல்கிறாங்க, டேய் நீ நல்லா இருக்குன்னு சொன்ன படம் எங்களுக்கு பிடிக்கலடா அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ நல்லா இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க பார்த்தியா, அந்த படங்களை எங்களுக்கு பிடிக்குதுடா அப்படிங்கிறாங்க. அதான் இல்லாமல் எதுவுமே சொல்லக்கூடாது, நாம உண்டு நம்ம வாய் உண்டு அப்படின்ட்டு அமைதியாக இருந்துடணும் சார் அப்படின்னு சித்தார்த்தர்கள் வடிவேலு ஸ்டைலில் வந்து சொல்கிறது வந்து இப்போ பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. ஸோ சித்தார்த்தோட இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவருடைய ஸ்பீச் தான் indian 2 படத்துக்கான தோல்விக்கு மிக முக்கிய காரணங்களுள் ஒரு காரணமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.